அன்புர்களுக்கு இனிய வணக்கம் மகர ராசிக்காரர்களை இது தெய்வம் எடுத்த முடிவு பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு பிறகு ஒரு விஷயத்தால் உன்னுடைய வாழ்க்கை மாறப் போகிறது இந்த நாள் எடுத்துக்கோங்களேன் இன்னைக்கு வரைக்குமே மகர் ராசினுடைய வாழ்க்கையில நோயினுடைய தாக்கம் என்பது இருந்துகிட்டே தாங்க இருக்கு இந்த மகர் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஓரளவுக்கு ஆச்சு செல்வத்துணைய கஷ்டங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் தீரும் ஆனா அந்த நோயினுடைய தாக்கத்தால் இவருடைய வாழ்க்கையில் பட்ட அவமானங்கள் இருக்கு கஷ்டங்கள் இருக்கு சொல்ல முடியாதுங்க ஏன்னா அப்படிப்பட்ட சிரமம் இருக்காங்கன்னா இந்த மகராசிக்காரர்கள் இப்போ ஒருத்தவங்களுக்கு ஃபீவர் இருக்குன்னா ஃபீவர் மட்டும் இருக்கும் அப்படின்னா சளி இருக்கும் இல்லைன்னா துரத்தல் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் ஆனா இவர்களுக்கு ஃபீவர் ஒரு பக்கம் இருக்கும் கால்வழி மறுபக்கத்துல ரொம்ப கால்வழி துடிதுடியே வழிக்க ஆரம்பிக்கும் கை பழிக்க ஆரம்பிக்கும் கழல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும் சம்பந்தமே இல்லாம வயிறு வலிக்க ஆரம்பிக்கும் என்னென்ன நோய்கள்லாம் இருக்குதோ அது எல்லா வச்சும் இவர்களுக்கு வந்துடும் முக்கியமா சொல்ல போனா இந்த மாதிரி நேரங்கள் அதாவது உடம்பு சரி இல்லாமல் ஏதாச்சும் ஒரு விஷயத்தினால வரும்போது அந்த நோய் மட்டும் இவர்களுக்கு இருக்காது அதோடு சேர்ந்து மற்ற நோய்களும் இவர்களை பி பிடித்துக் கொள்ளும் அதாவது இப்படி சொல்லணும்னா எனக்கு உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கேன் அவன் கூட எந்த அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போல நோய்கள் இவர்களை பற்றி கொண்டு இவர்களை விட்டு போகவே போகாது இவர்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் சரி ஏதாச்சும் விஷயங்களை செஞ்சு இந்த நோயில இருந்து வெளியே வந்துடலாம்னு முயற்சி பண்ணாலும் சரி எதுந்த ஒரு முயற்சியும் இவர்களுக்கு வெற்றிகளை கொடுத்ததே கிடையாது அதாவது வெற்றின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா இவருடைய வாழ்க்கையில நோயிலருந்து வெளியே வந்துட்டா நோய் பிரச்சனை தீம்பிச்சு பிரச்சனைன்னு தான் சொல்லுவாங்க ஆனா நீங்க ஏன் வெற்றின்னு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்பீங்க இந்த மகராசனுடைய வாழ்க்கையில நோய் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றுங்க இந்த நாள் வரைக்குமே இந்த நோயினுடைய பாதிப்புனால இவர்கள் ஒவ்வொரு நாளுமே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு நாள் கஷ்டப்பட்டா அது அந்த பிரச்சனையிலிருந்து வெளியேற்றுவாங்கன்னு நான் சொல்லுவேன் ஆனா ஒவ்வொரு நாளுமே கஷ்டப்பட்டா அதுலேருந்து இருந்து வெற்றி கிடைக்கும்ன்றத நம்ம இப்படி தாங்க சொல்லியாகணும் ஆனா இனி வரக்கூடிய அந்த குறுகிய காலங்களிலே இந்த மகர் வாழ்க்கையில இந்த நோயினுடைய முழுவதுமான தீர்வுகளை சந்திப்பார்கள் முக்கியமா சொல்ல போனா இந்த நோய் பிரச்சனை ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மற்றொரு பிரச்சனையாக இருக்கக்கூடியது இவருடைய வாழ்க்கையில இந்த காதல் பிரச்சனை அதோடு சேர்த்து வேலைக்கு போகலன்ற ஒரு காரணத்தினால வரக்கூடிய பிரச்சனை இவங்க ஒன்றும் வேலைக்கு போகாமல் எல்லாம் இல்லைங்க வேலைக்கு போகணும்னு ஆசை இருக்கு வேலைக்கு போய் நிறைய சம்பாதிக்கணும் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் குடும்பத்தில் எல்லாருக்கும் அன்பு பாசத்தை கொடுத்து அவர்களுக்கு என்ன தேவைப்படுதோ அது எல்லாத்தையும் நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும்ன்ற அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா அது இவர்களுக்கு உண்டு அதற்காகவே இவர்கள் நிறைய விஷயங்களை செஞ்சு குடும்பத்தை பார்த்துப்பாங்க ஆனா என்ன நடக்குது அப்படின்னா இந்த மகர வாழ்க்கையில் வாழ்க்கையில இவர்கள் இப்படி நினச்சி செய்வதக்கூடிய விஷயங்களில் எதுவுமே இவர்கள் நினைச்ச மாதிரி நடந்து கிடையாது அதாவது வேலைக்கு போகணும்னு நினைப்பாங்க ஆனா வேலைக்கு வேலைன்ற ஒரு விஷயம் இவருக்கு கிடைக்காது அப்படியே கிடைச்சாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத சண்டைகள் தேவையில்லாத குழப்பங்கள்னு அங்க ஏற்பட்டு அந்த வேலைக்கு போற இடத்துல வேலையை விட்டு வர வேண்டிய நிலைமன்றதுதான் இவர்களுக்கு ஏற்படும் சரி இந்த வேலையில தான் இந்த பிரச்சனை இருக்கு நம்ம வேலைக்கு போறதை விட்டுட்டு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைச்சு தொழில் தொடங்க ஆனா தொழில் தொடங்குற இடத்துல தொழில சரியா பார்த்துக்க முடியாம சக ஊழியர்கள் கூட இருக்கிற நபர்கள் யாருமே இவர்களுடைய தொழிலுக்கு எப்படி சொல்றதா சப்போர்ட்டா இல்லாம எல்லா விதத்திலையுமே பெரிய அளவிலான துன்பங்களையே மாறி மாறி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க வாழ்க்கையில இவர்களுக்கு என்ன பண்றது இப்படிப்பட்ட துன்பப்பட்ட வாழ்க்கையில வந்து சிக்கிக்கிட்டேமேன்ற பயம் தவழனுன்றது அதிகமா இருந்துகிட்டேதான் இருந்துச்சு ஆனா எப்பவுமே இவர்களுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சின்றது கிடைக்கல இப்படிப்பட்ட ஒரு தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் இந்த மகர் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மகரராஜனுடைய வாழ்க்கையில் வாழ்க்கையில சொர்க்கத்தையும் சொர்க்க பூமியையும் பார்க்க போகிறார்கள் இதனால் வரைக்குமே எந்தெந்த இடத்துல துன்பப்பட்டு கண்ணீர் விட்டு கஷ்டப்பட்டாங்களோ அப்படிப்பட்ட இடங்களில் கூட இனி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் பார்க்க ஆரம்பிப்பார்கள் இனி எந்த ஒரு இடத்திலையும் இவர்கள் அவமானப்படவோ இல்ல கஷ்டப்படவோ இல்ல கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டாக போறதே கிடையாது ஒரு முழுவதுமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்க போகுது இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்கதான் இது நாள் வரைக்கும் ஆசைப்பட்டிருப்பீங்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்னா நம்புவீங்களா சரி இப்போ இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மகராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுதுன்றத பத்தி நல்ல தெளிவாக பார்ப்போம் முதலாவது இதனுடைய வாழ்க்கையிலேயே இந்த நிமிஷம் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான முதல் தீர்வு இவர்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு இடத்துக்கு இவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் ரொம்ப காலமா இப்படிப்பட்ட ஒரு வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்க அந்த ஒரு இடத்துல உங்களுக்கான வேலை வாய்ப்பு என்பது கிடைக்க போகுது நீங்க நாள் எதிர்பார்த்தீங்கல்ல அந்த ஒரு வேலை தாங்க உங்களுக்கு இது வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்கும் வேலை வாய்ப்பு இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் நம்பிக்கை துரோகிகளால் பெரும் ஏமாற்றம் சந்திச்சிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்குமே தீர்வையும் மாற்றத்தையும் காமிக்க போகுது இவருடைய துன்பங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இல்லாமல் இருக்கும் அது எந்த ஒரு மாற்றத்திற்கும் இல்லை யார் யார்கிட்டயோ கெஞ்சி கூத்தாடி என்னுடைய வாழ்க்கையை மாற்றணும் இப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்து வெளியே வரணும்னு இவர்கள் நினைக்கும் போது எல்லாமே இவர்களுக்கு பெரிய அளவிலான கஷ்டங்கள் மா துன்பங்கள் தான் நடந்துருச்சு ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் மகர் ராசினுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் என்பது ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துச்சு இனி ஏமாற்றங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழ ஆரம்பிப்பாங்க அன்புனால இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடந்திருக்காங்க அவங்க அன்பு காமிச்சு காமிச்சு ஏமாந்து பட்டம் இருக்காங்க இனி இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த மகராசிக்காரர்களுக்கான தீர்ப்பு என்பது கிடைக்கும் அன்பினால் இருக்கக்கூடிய ஏமாற்றங்கள் என்பது முழுவதுமாக போய் முழுவதுமான மாற்றங்களையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகிறது இனி இவர்கள் இந்து போன்ற விஷயம் நினைச்சு வருத்தப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது அது மட்டுமில்ல மகர் ராசியினுடைய வாழ்க்கையில திருமணம் காதல்ற ஒரு விஷயம் பெரிய பிரச்சனைகளையும் துன்பங்களையும் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு என்னடா இது நம்முடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்களா இத்தனை துன்பங்களான்னு ஒவ்வொரு நாளுமே யோச்சி யோசிச்சு கவலைப்பட்டிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைப்பதோடு நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையணும் எதிர்பார்த்த மாதிரி நல்லது நடக்கணுன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை செஞ்சாலே போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில நல்லதையும் நல்ல மாற்றங்களும் அமையும் சரி இந்த மகராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவோ நாட்கள் நீங்க துன்பப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கோம் கஷ்டப்பட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கோம் ஆனா தீர்வுக்காக நீங்க முயற்சி பண்ணாம இல்லைங்க எல்லாத்தையுமே ஆனா மாற்றம் என்பது நடக்கல இனி அது எல்லாமே மாறும் உங்க திரும்ப பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் கிடைக்கும் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மாற்றத்தையும் நன்மைகளையும் கிடைப்பதற்கான ஏற்ற விஷயங்கள் என்பது கிடைக்க போகுது இதனால் வரைக்குமே நீங்க தொலைச்ச ஒரு வாழ்க்கைய மீட்டு மறுபடியும் வாழ ஆரம்பிக்கலாம் மகராஜனுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட காலங்கள் என்பது கிடைக்க போகுது சரி இந்த மகராஜனுடைய வாழ்க்கையில பரிகாரங்கள்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா அது என்னன்றது சொல்றோம் விருப்பப்படுறவங்க செய்ய விருப்பமில்லாதவங்க பற்றிங்க மொத்தம் ஒரே ஒரு விஷயம் தான் மகராசினியுடைய வாழ்க்கையில தெய்வத்தினுடைய ஆசிர்வாதமும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் பித்திற்குடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்கு நீங்கள் வருகின்ற இந்த பிப்ரவரி இருபத்தி ஏழு அம்மாபாசை நாளில் அதற்கு முன்பு சிவராத்திரி நாளும் இருக்கு இந்த நாட்கள்ல நீங்க முழுவதுமான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு நீங்க மறந்துடாம அங்கிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு காலடி மண்ணை மட்டும் எப்போ வந்து வீட்டு நிலைவாசல கட்டி வைங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க எப்ப வந்து வீட்டு நிலைவாசல கட்டி வச்சாலே போதும் உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே இது உங்களுக்கு தீர்வை ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் விருப்பம் இருப்பவர்களும் நம்பிக்கை இருப்பவர்களும் இதை எப்படியாவது செய்ய பாருங்க நிச்சயமா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு காலடி மான்ட்டை வந்து வீட்டில் கட்டி வைப்பதுங்கிறது அதிர்ஷ்டத்தை மட்டுமே ஆக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டமே ஏற்படல நல்லதே நடக்கல நீங்க நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க ஆனா அது அனைத்திற்குமான தீர்வுகள் இது உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கும் இந்த மகர் ராசிக்காரர்கள் எந்த ஒரு வாழ்க்கையெல்லாம் வாழ முடியாம போச்சோன்னு கண்ணீர் விட்டீங்களோ கஷ்டப்பட்டீங்களோ அப்படிப்பட்டதுக்கெல்லாம் தீர்வுகள் என்பது சிலையானதாகவும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும் ஒரு முழுமையான மனசுள்ளும் நம்பிக்கையுடனும் இருந்து வாருங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அதிர்ஷ்டத்தை பார்ப்பீங்க நம்புங்கள் நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள் நல்லதை நடக்கட்டும் நன்றி வணக்கம்